பாஸ் ஓவர், கடந்து போகின்ற கர்த்தர். ஆண்டவர் நகர்ந்து போகும்போது, when God moves, we should also move. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, யாத்திராகமம் பனிரெண்டாவது அதிகாரம் பதினோராவது வசனத்திலே கர்த்தர் ஒரு கட்டளையை சொல்லுகின்றார். அதாவது பஸ்காவை எப்படி சாப்பிடணும்னு சொல்லி, அதை புசிக்க வேண்டிய விதமாவது, நீங்கள் உங்கள் அரைகளில் கச்சை கட்டி கொண்டும் உங்கள் கால்களில் பாத ரட்சை தொடுத்து கொண்டும் உங்கள் கையில் தடி பிடித்து கொண்டும் அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள் என்று கர்த்தருடைய பஸ்கா. அது கர்த்தருடைய பஸ்கா. அதாவது பாஸ் ஓவர், கடந்து போகின்ற கர்த்தர். ஆண்டவர் நகர்ந்து போகும்போது, when God moves, we should also move. நான் அப்படியே கேர்லெஸ்ஸா உட்கார்ந்து இருப்பேன்ல, இது ஏதோ சாப்பிட்றதுக்கான ட்ரெஸ் அட்டையர் இல்லை, அந்த சாப்பிட்றதுக்கான அந்த ட்ரெஸ் மெட்டீரியல்ஸை பத்தி கர்த்தர் சொல்லல. ஆண்டவர் சொல்லுகிறதை கேளுங்க. மூன்று காரியங்களை இந்த வசனத்துல சொல்லுகிறார். முதலாவது, நீங்கள் உங்கள் அறைகளை கச்சை கட்டி கொண்டு, அதாவது குளோக்கை இன் பண்ணி பெல்ட் போடணுமா. அந்த ஏன்ஷியன்ட் டேஸ்ல பிரியமானவர்களே, ஆதி காலத்துல இதை எதை குறிக்கிறது என்றால் ஆயத்தமாக இருக்கின்றார்கள் என்று சொல்லி. அது நம்ம புதிய ஏற்பாட்டிலே எபேசியர் ஆறாவது அதிகாரம் பதினான்கு வசனங்களிலிருந்து பவுல் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், இந்த கச்சை என்பது சத்தியம் என்கின்ற கச்சையை கட்டிக்கொண்டு என்று சொல்லுகிறார். இரண்டாவது அங்கே என்ன சொல்லப்படுகின்றது என்றால், உங்கள் கால்களில் பாத ரட்சை தொடுத்து கொண்டு, வேர் your sandals என்று சொல்றாரு. அப்ப எப்போ சாண்டில்ஸ் போடுவோம், எப்போ ஷூ போடுவோம், எங்கேயாவது போகிறதுக்கு ஆயத்தமா இருக்கிறோம் என்பதை காட்டுவதற்காக தான் புதிய ஏற்பாட்டுல அந்த அந்த சமாதானம் என்கின்ற காலணிகளை நாம நாம போட்டுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. பிரியமானவர்களே, இந்த சமாதானத்திற்காக நான் வெளியே போறேன், சண்டைக்காக நான் வெளியே போல, சத்தியம் என்கின்ற கச்சையை கட்டி கொண்டு இருக்கின்றேன், சத்தியத்தோடு போகின்றேன். சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். அது மாத்திரமல்ல, மூன்றாவது பாருங்க, உங்க கையில் தடி பிடித்து கொண்டு அதை தீவிரமாய் புசிக்க கடவீர்கள். கையில எல்லாரும் தடி வச்சிருப்பாங்க. அதாவது உமது கோலும் உமது தடியும் என்னை தேற்றும். இந்த கோல் என்று சொல்லும் பொழுது விசுவாசத்தின் கேடகத்தை ஒரு ஒரு புறமாகவும் வேத வசனத்தை பட்டயமாக இன்னொரு புறமாகவும் பிடித்து கொள்ள வேண்டும் என்று புதிய ஏற்பாட்டில் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நம்முடைய பயணம் எப்படி இருக்கின்றது இப்போது? வனாந்திர பயணமான வாழ்க்கையில சடுதியில அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் யோசித்திருப்பாங்களா? ஏர் ஃபிளைட்ல போகும்போது அந்த அந்த இங்கிருந்து லண்டன் புறப்பட்டு சொல்லும் போது ஒரு குடும்பமே போயிருக்கேன், எவ்வளவு அவர்களுடைய கனவுகள் இருந்திருக்கக்கூடும். பிரியமானவர்களே, ஆண்டவர் இப்பொழுது அசைவாடி கொண்டிருக்கின்றார். பல இடங்களிலே அழிவும் அழிவின் செய்திகளையும் கேட்டுக்கொண்டிருக்கின்ற இந்த சமயத்திலே சத்தியம் என்கின்ற கச்சையை கட்டிக்கொள்ளுங்க, சமாதானம் என்கின்ற பாதரட்சைகளை போட்டுக் கொள்ளுங்க. வேதத்தை ஒரு புறமாகவும் விசுவாசத்தை ஒரு புறமாகவும் வைத்து கொண்டு ஆண்டவர் இந்த நாளிலே அழைப்பார் என்றாலும் கூட நான் இந்த உலகத்திலிருந்து ஆண்டவருடைய மார்பிலே போய் சா சார்ந்து கொள்வேன். ஆனா ரெடியாக இல்லாம, ஆயத்தமா இல்லாம நான் அப்படியே ரிலாக்ஸ்டா நாளைக்கு பார்த்துக்கலாம் நாளைக்கு பார்த்துக்கலாம் நினைச்சிருந்தேன்னா நான் தோல்வி தோல்வி அடைகின்றவனாய் இருப்பேன். வெற்றியோடு வாழ்க்கை வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. தலைகளை தாழ்த்தி தேவனை நோக்கி பார்ப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்க கர்த்தாவே, நீங்க நகர்ந்து போகும்பொழுது நாங்களும் நகர்ந்து போக ஆண்டவரே ஆயத்தமாயிருக்க எங்களை வணைந்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.